மீன ராசி நேர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை சனி பகவான் கொடுக்க போகிறார் ராசியில் உங்களுடைய ராசியில் ஜென்ம சனியாக அமருகின்ற சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் மகிழ்ச்சியை கொடுக்க போறாரு என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம் ராசிக்கு சனி பகவான் வர்றாரே அப்போ நான் என்னென்ன விஷயங்கள்லாம் ரொம்ப பாதிப்படைய போறேன் ஒரு பயமாகவே இருக்கு ஒரு பதட்டமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கின்ற நம்மளுடைய மீன ராசினர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் உங்களுக்கு வரப்போகிறார் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி மற்றும் விரையஸ்தான அதிபதியான சனி பகவான் கடந்த ரெண்டரை வருட காலமாக உங்கள் ராசியில் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தார் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு மன மகிழ்ச்சிகள் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க கிட்டத்தட்ட ஏன் கடன் வாங்கணும் எதுக்கு கடன் வாங்கணும் நான் கடன் ரொம்ப வாங்கிட்டேன் கடன் எப்படி வந்துச்சுன்னே தெரியல எனக்காண்டி வாங்கின கடன் கொஞ்சம் என்னுடைய உறவினர்களுக்கு நண்பர்களுக்காக வாங்கி கொடுத்த கடன் அதிகம் ஸோ இந்த கடன் நான் மீள முடியாத சூழ்நிலையில கடந்த ரெண்டரை வருஷமாக நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு கொண்டு இருக்கும் நம்மளுடைய அன்பான மீனராசினியர்களுக்கு இந்த சனி பயிற்சிகள் மாற்றத்தின் மூலமாக உங்கள் ராசிக்கு சனி பகவான் அமர்வதன் மூலமாக உங்களுக்கு கடன் சுமையிலிருந்து ஒரு மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போறார் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடான சிம்ம ராசியை பார்த்ததுனால தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அதிகமான கடன் இருந்துச்சு கடன் சுமை உங்களுக்கு அதிகமாக ரெண்டரை வருஷத்துல நிறையா வந்துருச்சு ஸோ அந்த கடன் சுமையிலிருந்து ஒரு மாற்றம் கிடைக்க போகுது உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை மூலமாக நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்க ஆப்ரேஷன் கூட சில பேருக்கு நடந்திருக்கலாம் ஸோ இந்த நிலையிலிருந்து நீங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நீங்கள் பலவிதமான போராட்டத்தை சந்திச்சுருக்கீங்க அதுவும் மீனராசியில் உள்ள ரேவதி நட்சத்திரக்காரங்க எடுத்தாலும் பெயிலியர் நினைச்சதெல்லாம் போராட்டம் மனசு அப்படியே இறுகி பிடிச்ச மாதிரி இருக்கும் இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றத்தை சனி பகவான் கொடுக்க போகிறார் அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் இந்த சனி பயிற்சி காலங்களில் மீனராசிக்காரங்க கவனமா இருக்கணும் குடும்ப ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன தாக்கங்கள் வரும் ஸோ அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் ஏற்படுத்திக்கிறணும் அதே போல் எங்கேயாவது பணம் கொடுத்துருக்கீங்க கொடுத்த பணத்தை வாங்க முடியல ரொம்ப ஒரு போராட்டமாகவே இருக்குது நான் என்கிட்ட அன்பா பேசி வாங்கிட்டு போயிட்டாங்க என்னை ஏமாற்றிட்டாங்க எனக்கே தெரியுது நான் ஏமாற்றப்பட்டேன் என்பதை நான் உணர்கிறேன் ஆனால் எனக்கு அதில் ஒரு நிம்மதி இல்லைங்க ஸோ என் பணம் வந்து லாக் ஆயிடுச்சு இந்த பணம் கிடச்சிருமா திரும்ப வந்துடுமா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடயே இருக்கும் நம்மளுடைய மீனராசி என்பது உறுதியாக ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்கள் கொடுத்த பணம் நீங்கள் உண்மையாக நேர்மையாக உழைச்ச பணம் உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்கும் கவலைப்பட வேண்டாம் ஸோ அந்த நிலையிலேருந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் சனி பயிற்சி மூலமாக ஏற்பட போகுது குடும்ப ஒற்றுமை இல்லைங்க எங்கள் குடும்பத்தை விட்டு நான் தனியாக இருக்கேன் இப்போ நான் எங்களுக்கு எனக்கு உறவுனே இல்லை உண்மையான அன்பு இல்லை அப்படிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா உறுதியாக இந்த அப்புறம் உண்மையான உறவு உண்மையான அன்பு குடும்ப ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் அப்புறம் நம்மளுடைய மீனராசி கிடைக்க போகுது காதலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு காதல் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அன் அன்பு தோழர்கள் அதே போல் உங்களுடைய தோழிகள் அதே போல் உங்களுடைய கூட பிறந்த உறவுகள் எல்லாருமே உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான ஆற்றல் சனி பயிற்சிக்கு அப்புறம் ஏற்பட போகுது வருமானம் அதிகரிக்கும் பொருளாதார நிலையில் ஒரு மாற்றம் உண்டு பதவி உயர்வுக்காக காத்திருக்கும் நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் பதவி உயர்வு உண்டு குரு பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடை பார்க்கும்பொழுது பதவி உயர்வு உண்டு ஸோ கிட்டத்தட்ட மார்ச் இருந்து ஜூன் வரையும் உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுகள்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க ஸோ உங்க வேலை இன்னொருத்தவருடைய ஆற்றி பொறுப்பை ஒப்படைக்க வேண்டாம் ஏன்னா சனிபவன் உங்கள் ராசில வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட பார்க்கறதுனால ஸோ கொஞ்சம் நிதானம் வேலையில இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து அக்கறை எடுத்து பார்த்துட்டிங்கன்னா வேலையில மாற்றங்கள் நல்ல விதமான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு ஸோ இடமாற்றத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு கடன் சுமை உறுதியாக உங்களுக்கு குறைய போகுது பண புழக்க வழக்கங்கள் ரொம்ப நல்லா இருக்க தைரியம் கூடக்கூடிய கூடிய ஆற்றல் உண்டு உங்களுடைய உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் கொஞ்சம் கவனமா இருங்க அதே போல உங்க உங்க உங்களுடைய இளைய சகோதரர்களிடம் விவாதங்களை தொடர வேண்டாம் எங்கேயா கையெழுத்து போறீங்க டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடுறீங்கன்னா உறுதியா அந்த செயல்பாடுகள் ரெண்டரை வருஷம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டக்கூடாது ஏன்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு ஸோ நீங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்துட்டிங்கன்னா அதுலேருந்து பாதிப்பை சந்திக்காமல் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் மகிழ்ச்சியை பெறக்கூடிய செயல்பாடுகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது இரண்டாவது திருமணம் முடிக்க வேண்டும் என காத்திருக்கும் நம்மளுடைய மீன ராசிக்காரங்க யாராவது இருக்கீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு இரண்டாவது திருமணம் முடிவதற்கான அமைப்புகள் உண்டு ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநூ வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உண்டு வெளிநாட்டில் போய் பொருளாதார நிலையான சூழ்நிலைகளில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது நாளாக உங்கள் கூட இருந்த நண்பர்கள் யாரு உங்கள் கூட இருந்த எதிரிகள் யாரு துரோகிகள் யாரு என தெரியாமல் முழிச்சுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மீன ராசினியர்களுக்கு கூட இருக்கும் உண்மையான நபர்களுடைய செயல்பாடை தெளிவாக தெரிந்து அதன் மூலமாக மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல்கள் பயிற்சி மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை பொருளாதாரத்தின் மாற்றங்களையும் வேலையில் இடம் மாற்றங்களையும் பெற்று மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஆற்றல் பயிற்சி மூலமாக ஏற்பட போகுது இது பொது பலனே உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க டீடைல்ஸ் அனுப்பிவிடுங்க உங்க சுய ஜாதகத்தை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன் கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு துல்லியமான பலன்களை கூற நான் காத்திருக்கிறேன் என்பதை மறுபடியும் கூறிக்கொள்கிறேன் வாய்ப்பளித்த நல்ல உள்ளவர்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான மீனராசினியர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி நன்றி